நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம அந்த பகுதியில் பார்க்க இருப்பது நம்மளுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த பகுதிக்கு பெங்களூர்ல இருந்து கலைவாணின்னு ஒரு மேடம் கேட்டிருக்காங்க. காணொலியில பார்த்தேன். ராஜா சார் இசைஞானி ரஜினிகாந்த் கமல்ஹாசன் இவர்களை தேடி நான் போகல, அவங்க தான் என்னை தேடி வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னும் போது அவர் வந்து ஒரு யதார்த்தமாகவும் இயல்பாகவும் பேசக்கூடியவர், மனசில் இருக்கிறத உண்மையை பேசக்கூடியவர், அதுல வந்து உண்மை இருக்கும். எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னாக்கா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு ரஜினிகாந்த் கமலஹாசனை பத்தியே இன்னைக்கு சொல்றாரு அப்படின்னும் போது அவ்வளவு ஒரு உயரிய ஒரு அமைப்பா அந்த ஜாதகத்துல என்ன ஒரு விசேஷம், speciality, I want to know it அப்படின்னு கேட்டிருக்கீங்க கலைவாணி மேடம். அதாவதுங்க இவர் ஹாரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து என்னன்னாக்கா இசைஞானி சம்பந்தமான சில கேள்விகள்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவருக்காகவே நான் வந்து இப்ப என்னன்னா ஒரு அவருடைய ஹாரோஸ்கோப் ஃபேக்டரி எப்படி இருக்கு, அவர் எந்த திசையில அவர் வந்து ஒரு சினிமாக்குள்ள வந்தாரு, எப்படி அவருக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்சது, அது என்ன மாதிரி ஒரு அமைப்பு. ரேஷன் கார்டுல பாத்தீங்கன்னாக்கா பேர் தான் இல்லையே தவிர எல்லா வீட்லயுமே வந்து அவரும் ஒரு மெம்பர், ஃபேமிலி மெம்பரா இருக்காரு. அப்படிங்கும்போது அடியே நான் மட்டும் எப்படி வந்து அவருக்கு ஃபேனா இல்லாம இருப்பேன். ரிஷப லக்னம், ரிஷப ராசி, ராசிலேயே சந்திர பகவான் உச்சமாயிட்டாரு, மூன்று குடையவர். மூன்றாம் இடத்துல அருணாதிபதி சுக்கிர பகவான் பரிவர்த்தனை ஆயிட்டாரு. அந்த இடத்துல ராகு பகவான் கூட வந்து குரு பகவான், குரு சண்டால யோகம் அப்ளிகபிள் ஆகுது. இதுல என்னன்னா அந்த லக்னத்துல வந்து அந்த சந்திர பகவான் அந்த மூன்று குடையவர் உச்சமாகி அந்த இடத்துல சூரிய பகவான் கூட ஜாயிண்ட் எதிராக இருந்து கூட சனி பகவானும் சேர்றாரு. சனி பகவான் பொதுவா பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜட்ஜு, ஒரு நீதிமான். இது கூட இது மட்டும் இல்லாம இதை இன்னும் ஸ்ட்ராங் பண்ற மாதிரி ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான புதன் பகவானும் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னக்கா, அந்த லக்னாதிபதி சுக்கிர பகவான் கடகத்துல போய் மூணாம் இடத்துல உட்காந்துட்டாரு. அங்க குரு பகவான் உட்காந்துட்டாரு. குருவுக்கு அது உச்ச வீடு. அங்க ராகு பகவான் கடகராகு, நல்ல ஒரு அமைப்பு. ஒரு கால சர்ப்ப தோஷத்தையும் ஒரு கால சர்ப்ப யோகத்தையும் உருவாக்கிட்டாங்க. இதுல இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவான், சூரிய பகவான், சனி பகவான் அண்டு சந்திர பகவான் எல்லாருமே இந்த சுக்கிரனுடைய வீட்டுல வந்து உட்கார்ந்ததுனால ராஜ கிரகங்கள், ராஜாதி ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், சனி பகவான், சந்திர பகவான் உச்சம் பெற்றதுனால அவரும் ராஜாதி ராஜ கிரகம் ஆயிட்டாரு. புதன் பகவான் ஐந்து குறைவர் ஆயிட்டதுனால, not only ஐந்து இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி ஆயிட்டதுனால எல்லாருமே அங்க வந்து உட்கார்ந்ததுனால இவருக்கு அந்த கெத்து, அந்த மாசு, அதாவது எழுபத்தி ஆறுல வந்து பிஏஆர் ப்ரொடக்ஷன்ஸ் பஞ்சு அருணாச்சலம் வந்து இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு தராரு. அன்னக்கிளியில தொட்டகுற தொட்டகுற ஒரு பூர்வ ஜென்ம ஒரு ருணா சம்பந்தம் செட்டியார் வந்து இவருக்கு வந்து வாய்ப்பு தராரு. அந்த படத்துக்கு வாய்ப்பு வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து நிறைய மியூசிக் கத்துக்கிட்டு இருக்காரு. அவரு ஜி கே வி கிட்ட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு அசிஸ்டண்டா.
ஸோ அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிக்கிட்டே வந்து பல இசையில வந்து புது புது ஆராய்ச்சிகள் ரிசர்ச்சுகள் அப்படின்னா வந்து ஒரு விஞ்ஞான பூர்வமா பண்ணி பாக்குறாரு. அதை விஞ்ஞானத்தோட அப்படி வந்து லிங்க் பண்றாரு. ஸோ இவருக்கு அந்த அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் இவருடைய பேர் புகழ் எல்லாமே பரவிடுச்சு ஆல் ஓவர் the world. பதினாறு வயதுல ரஜினி அண்ட் கமல் சேர்ந்து நடிக்கிறாங்க. சோழ சொல்லிவிட்டு போன உள்ள சோழ சொல்லிவிட்டு போன புள்ள சோழ வளைஞ்சு காத்து கிடக்கு சோடி கோயில் எங்கே இருக்கு? சொன்ன சொல்லு என்னாச்சு தங்கமே கட்டழகி, எனக்கு நல்ல ஒரு பதில சொல்லு குங்கும புட்டழகி. மாரியம்மன் கோயிலில மாறாம கைபிடிக்க நானும் ஒண்ணு பார்த்து வந்த நல்ல நேரம் பிறந்ததடி. அம்மன் துணை இருந்த அருள் வந்து சேருமடி, கண்ணே கட்டி கரும்பே நல்ல காலம் பிறந்ததடி. பதினாறு வயதுல இப்படி போய் அந்த ஒரு படத்திலேயே ரஜினி கமல் ரெண்டு பேரும் எங்கேயோ டாப் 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 டாப்புக்கு போறாங்க. பாரதி ராஜா அவர்கள் ஃபர்ஸ்ட் படத்திலேயே வந்து ஹிட்டு கொடுத்துட்டாரு. அவருடைய ஃபர்ஸ்ட் படமே வந்து ராஜா சார் தானே. அவருடைய பெஸ்ட் டீம்னு பார்த்தா ராஜா சார் தானே. அதுக்கப்புறம் தானே மற்றதெல்லாம் தோணாந்து ஒருத்தர் போட்டாங்க. ம் இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து படம் சொந்த படம் எடுக்கிறது இல்லை. ஆனா கமல் ரெகுலரா இருக்கிறாரு. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல்னு ஒரு பேனர் வச்சிருக்காரு. டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணும்போது நேச்சுரலி அப்போ ராஜா சார் தான். ராஜா சார் வந்து சாங் வாங்குறதுக்கு, கம்போசிங்க்கு அவரே லிரிக்ஸ் எழுதுறாரு, அவரே பாடுறாரு.
நினைவோ ஒரு பறவை விரிக்கும் அதன் சிறகை, பறக்கும் அது கலக்கும் தன் உறவை.
பாட வைக்கிறாரு ராஜா சார். அதுக்கு முன்னாடி பாடியிருக்காரு. இருந்தாலும் இவர் சொன்னதுல என்னன்னா, இந்த ஜாதக அமைப்புல, கிரகங்கள் அமைப்புல, கட்ட அமைப்புல எல்லாமே வலுத்ததுனால இவர் வந்து ராஜா சார் பாத்தீங்கன்னாக்கா அப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி, அதுக்கு மேல எங்க அப்பா நமசிவாயன் சிவபெருமான் மாதிரி இருந்த இடத்துல இருக்காரு. அப்படி கையை காலை தூக்கிட்டு அப்படி ஆரூரா தியாகேசா அப்படின்ற மாதிரி இவரை வந்து எல்லாரும் வந்து பார்த்து ஒரு கும்பிடு போட்டு அன்புக்கு கட்டுப்பட்டவர் ராஜா சாரு. ரஜினிகாந்த், கமல்ஹாசன் எல்லாமே ஒரு டீம் தான். நல்லா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் தான் இருக்கு.
இவர் சொன்னது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். நான் வந்து அவங்கள தேடி போகல, அவங்க தான் என்ன தேடி வந்தாங்க அப்படின்றது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அதனால வந்து அவங்களும் ஒன்றும் குறைஞ்சிடல. இப்படி சொல்றதுனால இவரும் ஒன்றும் தப்பா சொல்லிடல. ஸோ எல்லாமே இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திறமையை வந்து திறமை போய் பார்க்குது. திறமையை வந்து ஒரு இன்னொரு திறமையை ஆனர் பண்றதுல என்ன தவறு இருக்கு? தவறே கிடையாது. இவருடைய வேலை பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர் அந்த ஒரு அன்னக்கிளின்ற ஒரு இட்டு கொடுத்து, அதுக்கப்புறம் நூறாவது படமான மூடு பணியில ஒரு சூப்பர் டூப்பர் இட்டு கொடுத்து,
பன்னீரை தூவும் மழை சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே. என் நெஞ்சில் என்னென்னவோ வண்ணங்களாடும் நிலை என் ஆசை உள்ள உடனே.
மூடு பனி தி மிஸ்ட் பாலு மகேந்திரா டைரக்டர் நூறாவது படம் பண்ணிட்டார் அதுக்குள்ள ஒரு மூணு நாலு வருஷத்துல. ஸோ பிஸியா இருக்காரு. அவ்வளவு பிஸியா இருக்கும்போது இவர் எங்க போயிட்டு வந்து ஒரு ரஜினிகாந்தையும் ஒரு கமலஹாசனையும் ஒரு விஜயகாந்தையும் தேடி போறது, இல்ல ஒரு ஒரு பிரபுவை தேடி போறது, எல்லாம் இவரதான் வந்து பார்த்தாகணும். அவங்க வந்து என்னன்னாக்கா வீட்டுல இருப்பாங்க, ஆபீஸ்ல இருப்பாங்க, ஷூட்டிங்ல இருப்பாங்க. ஆனா இவர் இருக்கிற இடம் ஒரே இடம், ஏவிஎம் ஆர் ஆர் இல்ல பிரசாத் டீலக்ஸ் அன்னைக்கு காலகட்டத்துல. அதை வந்து இவரும் தவறா சொல்லல, இவர் சொன்னதை வந்து அவங்களும் தவறாகவும் எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. உண்மை, ஒரு திறமையை இன்னொரு திறமை போய் பார்க்கறதுல வியப்பே இல்லை. அதை தான் இவரும் வந்து அதை வெளியே கன்வே பண்ணியிருக்காரு. என் சுச்சுவேஷன் அப்படி இருந்தது, நான் வந்து புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துட்டேன், உட்காந்து வேலை பார்க்குற இடத்துல நான் இருந்தேன் நானு. ஆனா அதுக்காக நான் வந்து ஒரு சுகபோகமா ஒரு லக்ஸுரி லைஃப்லாம் நான் ஒன்றும் என்ஜாய் பண்ணிக்கல. லக்ஸுரி லைஃப்ல என்ஜாய் பண்ற ஆளே இல்லை இவருதான். இவருதான் வந்து இசை ஞானியாச்சே, வாழும் ரமண மகரிஷி ஆச்சே, அவரோட சிஷியனாகி கடைசியில் அவரே இவருக்குள்ள பூந்துட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப நம்மள மாதிரி ஆளுங்க பாமர ஜனங்கள் நம்ம என்ன நினைப்போம்? அப்படிதான் நம்ம நினைப்போம். ரமண மகரிஷி மகானுடைய அருளாசி இவர் கிடைச்சது அப்படின்னு நம்ம நினைப்போம். ரமணே பூந்துட்டாருப்பா இவருக்குள்ள. இவர் ஒண்ணு சொன்னாருனாக்கா நிச்சயமா அதுல வந்து ஒரு உண்மை இருக்கும், தவறே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. இவர் இன்னொன்னு இவர் சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரஜினிகாந்த் கமலஹாசன் சொல்றாரு, எத்தனையோ பேர் அவர் சொல்லலாம். அந்த ரெண்டு பேரை சொல்றாருன்னும் போது இவங்கன்னா ஒரு ஃபேமிலி மாதிரி, அந்த ஒரு அந்த பைண்டிங் பாண்டிங் அட்டாச்மெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வரும். அதுக்குள்ள இருக்கு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, கோயிங் குட், எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டோடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் பலங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.